இன்று பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவள்ளுவர் ஆண்டு எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு மாசி மாதம் முப்பதாம் நாளின் ஒரு இனிமையான வெள்ளிக்கிழமை நாங்கள் எஸ்டிடி வேகம் வேகம் பாகம் நூற்றி அறுபத்தி மூன்றுடன் சந்திக்கின்றோம். இங்கே இருந்தவர்களுக்கும் எனது இனிய இனிய வணக்கம்.
இனியாசா வணக்கம்.
நியோச்சமான வணக்கம். நீங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
சுகமாக்குறீங்களா?
மிக மிக உற்சாகமா இருக்கிறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நான் சுகமா இருக்கிறோம்.
அப்போ உற்சாகங்க
தொடரட்டும்.
தொடரட்டும்.
ஆம். இன்று நாங்க வளைய போல குறுக்கு விளையாட்டு செய்ய போறோம். நேரம் இருந்தா நாங்க அதுக்கு பிறகு எங்களோட கடை விளையாட்டு அல்லது சொல்களோட செய்யலாம் உங்களுக்கு வேணுமான மாதிரி. முதலாவதாக அந்த குறுக்கு விளையாட்டு. இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாங்க இயற்கை அழிவுகள் பற்றி தான் கதைக்க போறோம். அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், ஜெர்மன் மொழியில Naturkatastrophen. அதுல பல வகைகள் இருக்கும். நாங்க அதை பற்றி தான் இன்றைய பார்க்க போறோம். உங்கள் எல்லோருக்கும் முற்கூட்டிய வாழ்த்துக்கள். இன்று அந்த பேர் இதுதான் டைப்பிங் இல்லை, அதுக்காக நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். நீங்க பிறகு அந்த கோட் ஸ்கேன் பண்ணி உள்ளுக்க வரலாம். கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் இணையெல்லாம் இணைஞ்சு மகிழலாம்.